அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி amma enna samaiyalல அம்மா மீன் குழம்பு டேஸ்ட்டில் உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உருண்டை குழம்புக்கு தேவையான அளவு புளி, நான் இந்த சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன்.
உருண்டை குழம்புக்கு எனக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கடாய் காஞ்சோன்னா 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
உங்களுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சோன்னா அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம்.
எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டுட்டேன். போட்டு அது பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தோடனே அதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, ஒரு வெங்காயம் இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம்.
குழம்புக்கு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு 4 பல் பூண்டு
அது வதங்கினோன்னே 2 தக்காளி எடுத்து விழுதாக அரைச்சிப்போம்.
நல்லா வதக்கி 2 தக்காளி அரைச்சி விழுது ஊற்றிடுவோம்.
அந்த விழுதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
குழம்புக்கு தேவையான அளவு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 2 கரண்டி குழம்பு மிளகாத்தூள், புளி கரைச்சி வடிகட்டின தண்ணியை அதில் ஊற்றிடுவோம்.
நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ புளி கரைச்சலை ஊற்றிடலாம். உருண்டை குழம்புக்கு நான் கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன்.
நான் கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு.
உருண்டை குழம்புக்கு மிக்சியில் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், சோம்பு,
மிக்சியில் கடலப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, சோம்பு,
ஒரு 4 பல் பூண்டு,
பூண்டு,
துண்டு இஞ்சி, துண்டு உப்பு.
ஒரு துண்டு இஞ்சி, இத்தூண்டு கல் உப்பு.
இப்போ வந்து இதை ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். உருண்டைக்கு இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நறுக்கான குட்டி குட்டியான வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இதில் வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். உங்களுக்கு பல்லு பல்லாக வேணுன்னா தேங்காய் போட்டுக்கோங்க. நான் வந்து லைட்டாக திருகி போட்டிருக்கேன். திருகுன தேங்காய். பச்சை மிளகா வேணுன்னா உங்களுக்கு நறுக்கி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. நான் பசங்க சாப்பிட்றனால பச்சை மிளகா போடல, அதனால தான் அதில் 2 காஞ்ச மிளகா வந்து போட்டிருக்கேன்.
அதனால தான் அரைக்கும் போது காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். எல்லாம் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நமக்கு தேவை சின்னதாக வேணுன்னா சின்னதாக உருட்டிக்கோங்க, பெருசாக வேணுன்னா பெருசாக உருட்டிக்கோங்க. நான் வந்து இந்த அளவு உருட்டியிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக இதில் போடுவோம்.
உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
குழம்பு கொதிச்சு வரும்போதே ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டுருங்க. கொஞ்சம் கேப்பு விட்டு குழம்ப வற்ற விட்டுட்டு போட்டோன்னா உருண்டெல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், உருண்டை நல்லா வெந்துடுச்சு.
நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா?
உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
லைட்டாக வெல்லம் மேலே தூவிடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. உருண்டை குழம்பு ரெடி.
மீன் குழம்பு டேஸ்ட்டில் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் வடித்து இந்த உருண்டை குழம்ப ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும்.